அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பிஹ், நோன்பென்பது எனக்குரியது, நானே அதற்கு கூலி தருகிறேன். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் தருகிற போது சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு அற்புதமான விளக்கத்தை தருவார்கள். இந்த உலகத்தில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது மனிதன் பிற மனிதர்களுக்கு அநீதி இழைக்கலாம், அநியாயம் செய்யலாம், அவனுடைய உரிமைகளுக்கு மோசடி செய்யலாம். அப்ப இதுவெல்லாம் நாளை அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் வழக்காக வந்து நிற்கும். இரண்டு மனிதர்கள் அல்லாஹ்வுக்கு முன்னால் வருவார்கள். முதல் மனிதர் இரண்டாம் நபரை குறித்து சொல்லுவார், யா அல்லாஹ் இவர் எனக்கு அநீதி இழைத்து விட்டார். இன்னொரு நபர் வருவார், யா அல்லாஹ் எனக்கு அநியாயம் செய்து விட்டார், யா அல்லாஹ் எனக்கு மோசடி செய்து விட்டார். இப்படியாக ஒவ்வொருவராக அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் வளர்ந்து முறையிடுவார்கள். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான்? இவருடைய நன்மைகளை எடுத்து அவர்களுக்கு கொடுப்பான், நன்மைகளை எடுத்து அவர்களுக்கு கொடுப்பான். இப்படியே நடந்து கொண்டிருக்கும். ஒரு கட்டத்தில் இவரிடம் எந்த நன்மையும் இல்லாமல் போய்விட்டால் அவருடைய பாவத்திலிருந்து கொஞ்சம் எடுத்து இவருக்கு கொடுக்கப்படும். அப்போ நன்மைகளோடு அல்லாஹுடைய நீதிமன்றத்துக்கு முன்னால் வந்த மனிதர் இப்பொழுது நன்மைகளையெல்லாம் துளைத்து பாவங்களோடு நிற்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். அவன் இந்த உலகத்தில் தொழுத தொழுகை அவனை விட்டு போய்விடலாம், அவன் செய்த தான தர்மங்கள் அவனை விட்டு போய்விடலாம், இந்த உலகத்தில் அவன் செய்த ஹஜ் அவனை விட்டு போய்விடலாம். ஆனால் ஒரே ஒரு நன்மை, அதனுடைய நன்மைகள் என்ன, அதனுடைய பயன் என்ன என்பது தெரியாமலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூடி வைத்திருக்கிறான். அதுதான் அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பிஹ், நோன்பென்பது எனக்குரியது, நானே அதற்கு கூலி தருகிறேன். அல்லாஹ் நோன்புக்கு எவ்வளவு கூலி என்பது எங்கேயுமே வெளிப்படுத்தவில்லை. இப்படி நன்மைகளோடு வந்த மனிதன் பாவங்களோடு நின்று கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அல்லாஹ் உன்னுடைய நோன்பின் நன்மைகள் என்னிடம் பாதுகாப்பாக இருக்கிறது, அதை நான் உனக்கு தருகிறேன் என்று நோன்பினுடைய நன்மையை கொடுத்து அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் என்று சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பிஹ் என்கின்ற இந்த அற்புதமான ஹதீஸுக்கு ஒரு அற்புதமான விளக்கத்தை தருவார்கள். சுப்ஹானல்லாஹ்.